கோபிச்செட்டிப்பாளையம் அருகே டி என் பாளையம் முட்டியங்கிணறு பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்தில் இருந்து சுமார் ஏழு அடி மலைப்பாம்பு மீட்பு. மீட்கப்பட்ட மலைப்பாம்பை கொங்கார்பாளையம் அருகே உள்ள வனப்பகுதி எல்லையில் விடப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே டி என் பாளையம் முட்டியங்கிணறு பகுதியில் கருப்பண கவுண்டர் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் உள்ளது. கருப்பண கவுண்டர் வழக்கம் போல தனது தோட்டத்திற்கு விவசாய பணிகள் மேற்கொள்ள சென்றபோது சோளக்காட்டிற்குள் மலைப்பாம்பு ஒன்று இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். இதுகுறித்து உடனடியாக டி என் பாளையம் வனத்துறையினருக்கு அவர் தகவல் தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்து சென்ற டி என் பாளையம் வனத்துறையினர் சோளம் பயிரிடப்பட்டிருந்த விவசாய நிலத்தில் இரை விழுங்கிய நிலையில் சுமார் ஏழு அடி நீளமுள்ள மலைப்பாம்பு இருந்ததை பார்த்துள்ளனர். தொடர்ந்து சோளப்பயிர்களுக்கு நடுவில் இருந்த மலைப்பாம்பை மீட்ட வனத்துறையினர் அதனை சாக்குப்பையில் கட்டி பாதுகாப்பாக கொங்கார்பாளையம் அருகே உள்ள டி என் பாளையம் வனப்பகுதி எல்லையில் விட்டனர்.